அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக பொன்னியின் செல்வன் வாசகர்களுக்கு இந்த பதிவு மிகவும் பிடித்த ஒன்றாக அமையும். பொன்னியின் செல்வனில் சொல்லப்பட்ட ஒரு உண்மையான காதல் கதை. மணிமேகலை செய்தது சரியா? வந்தியத்தேவன் மணிமேகலையுடைய காதலுக்கு தகுதியானவனா? மணிமேகலைக்கு என்ன நேர்ந்தது? பொன்னியின் செல்வன் திரைப்படத்தில் மணிமேகலை என்ற கதாபாத்திரம் சேர்க்காதது ஏன்? இப்படி பல கேள்விகளுக்கு இந்த பதிவு விடையாக அமையும். பொன்னியின் செல்வனில் பல வகையான காதலை பார்த்திருப்போம். கரிகாலனின் அதிகார காதல், குந்தவையின் அரசியல் காதல், நந்தினியின் அரியணை காதல், வந்தியத்தேவனின் அரியாசன கனவு காதல், அருண்மொழியின் மக்கள் நல காதல் என்று எத்தனை காதல் வந்தாலும் என்னுடைய மிக அபிப்பிராயமான காதல் மணிமேகலை வந்தியத்தேவன் மீது கொண்ட காதலே. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு காதல். ஆனால் வந்தியத்தேவன் தான் அந்த காதலுக்கு தகுதியில்லாதவனோ என்று எனக்கு தோன்றியது. கந்தமாறனின் அன்பு தங்கை, சம்புவராயரின் ஆசை மகள், கடம்பூரின் இளவரசி, இது அனைத்தையும் அவள் மறந்தது வந்தியத்தேவனை கண்டபோது. வந்தியத்தேவனை விரும்பாத பெண்கள் யாருமே இருக்க முடியாது. பொன்னியின் செல்வனை படித்தவர்கள் நிறைய பேர் அவன் மீது மானசீக காதல் கொண்டவர்களாகவே இருந்தனர். கல்கியின் வரியில் வந்தியத்தேவனை வர்ணிக்கும் ஒவ்வொரு எழுத்துக்களும் அபாரம். அவனின் காற்றில் பறக்கின்ற முடிகள் ஆயிரம் ஆயிரம் பெண்களை தன் வசியப்படுத்தியது. அவனின் வீர தீர செயல்கள் இது போதுமே என்று தோன்றும். அவன் பெண்களிடம் பேசிய தருணம் அட இப்படி கூட பெண்களை மயக்க முடியுமா என்று தோன்ற வைக்கும். இப்படி அனைத்து பெண்களின் மனதை கொள்ளை கண்டவனை எந்த பெண்தான் விரும்பாமல் இருப்பாள்? அப்படி விரும்பி தொலைத்தவள்தான் நம் மணிமேகலை. மணிமேகலை அழகின் அடையாளம். அவளை பிடிக்கவில்லை என்று சொல்ல ஒரே ஒரு சரியான காரணம் கூட வந்தியத்தேவனிடம் இல்லை. அவளுக்கு வந்தியத்தேவனை பிடிக்க முதல் காரணம் அவளது அண்ணன் கந்தமாறன். ஏனென்றால் வந்தியத்தேவனை பற்றி சமயம் கிடைக்கும் போதெல்லாம் அவளிடம் அவனை பற்றியும் அவனின் வீர தீர செயல்களை பற்றியும் சொல்லிக்கொண்டே இருப்பான் கந்தமாறன். அதுவே மணிமேகலைக்கு பெரும் பரவசமான ஒன்று. அப்போதே வந்தியத்தேவனை அவள் மானசீகமாக விரும்பி அவனுடன் திருமணமே நடத்தியிருந்தாள். அது மட்டுமல்லாமல் அவன் வந்தியத்தேவன் மீது கொண்ட காதலை தன் தோழிகளிடமும் அவள் நிறைய முறை பகிர்ந்திருக்கிறாள். ஒரு கட்டத்தில் கந்தமாறனை வந்தியத்தேவன் முதுகில் குத்தியதாக ஒரு புரளி கிளம்பிற்று. ஆனால் அந்த தவறை வந்தியத்தேவன் செய்யவில்லை. எனினும் கந்தமாறன் அவன் மீது கொடும் கோபம் கொண்டான். எனவே கந்தமாறன் வந்தியத்தேவனை வெறுக்கத் துவங்குகிறான். அதன் காரணமாக மணிமேகலையையும் நீ அவனை மறந்துவிடு, இனி நீ அவனை திருமணம் செய்யக்கூடாது என்று வலியுறுத்துகிறான். மானசீகமாக திருமணம் செய்த கணவனை யாரால் தான் வெறுக்க முடியும்? அதற்கு இந்த பெண் மட்டும் என்ன விதிவிலக்கா?
அவளால் அவள் குடும்பத்தார் சொல்படியும் நடக்க முடியாமல் தன் மனம் விரும்பியவாறும் நடக்க முடியாமல் பெரும் மனவேதனைக்கு உள்ளாகிறாள். அப்போது நந்தினி கடம்பூருக்கு வரும் ஒரு சந்தர்ப்பம் நேரிடுகிறது. அந்த சமயத்தில் மணிமேகலை நந்தினியுடன் நெருங்கி பழகும் பல வாய்ப்புகள் அமைந்திருக்கிறது. அப்போது தன் மனம் விட்டு அனைத்து விஷயங்களையும் மணிமேகலை நந்தினியிடம் கூறுகிறாள். அவளுடைய அண்ணன் மதுராந்தகன் பட்டத்து ராஜாவாக போவதால் அவளை அவனுக்கு மணம் முடிக்கப் போவதாகவும், ஆனால் தனக்கோ வந்தியத்தேவன் மீதே காதல் உள்ளது என்று அனைத்து விஷயங்களையும் மணிமேகலை நந்தினியிடம் பகிர்கிறாள். அதை கேட்ட நந்தினி, நீ வந்தியத்தேவனை திருமணம் செய்வதே சரி என்று கூறுகிறாள். இதை கேட்டு மணிமேகலை பெரும் மகிழ்ச்சி அடைந்து நந்தினி மீது உள்ள மதிப்பும் மரியாதையும் இரட்டிப்பாகிறது. ஒரு சமயத்தில் கரிகாலன் மணிமேகலை ஒரு பாட்டிசைத்து காட்டு என்று கேட்கும்போது தன் மனதளவில் அவள் வந்தியத்தேவனை நினைத்தே அந்த பாடலையும் பாடுகிறாள். இப்படியே சென்று கொண்டிருக்கும் பொழுது கரிகாலனை கொல்வதற்காக பாண்டிய ஆபத்துதவிகள் அங்கு வந்திருப்பதை அறிந்து வந்தியத்தேவன் கரிகாலனை காக்க செல்கிறான். ஆனால் வந்தியத்தேவன் ஆபத்துதவிகளுடன் சிக்கிக்கொள்ளப் போகிறான் என்ற தகவலை அறிந்து அவனை காப்பாற்ற குகையில் தனியாக பயணிக்கிறாள், தன் உயிரை துச்சமாக எண்ணி. அப்போது அவள் மனதில் வந்தியத்தேவனை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே ஒரு எண்ணம் மட்டுமே அவளுடைய மனதில் உள்ளது. அதனால் இருள் சூழ்ந்த அந்த குகையில் தனியாக தன் எதிர்காலத்தை பற்றியும் தன் உயிரை பற்றியும் சிறிதும் கவலை கொள்ளாமல் வந்தியத்தேவனை காக்கவே சென்றாள். பிறகு இன்னொரு சந்தர்ப்பத்தில் கரிகாலனை கொன்றவன் வந்தியத்தேவன் என்று ஒரு பழி வருகிறது. கரிகாலனை வந்தியத்தேவன் கொன்றால் அந்த பழியிலிருந்து அவனால் மீண்டு வர முடியாது என்று எண்ணிய மணிமேகலை கரிகாலனை தானே கொன்றேன் என்று சொல்லி அந்த கொலை பழியையும் ஏற்கத் துணிந்தாள். ஆனால் அவளுடைய அண்ணனும் தந்தையும் அதை தடுக்கிறார்கள். பிறகு வந்தியத்தேவன் கரிகாலனை கொன்றதற்காக தஞ்சை சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போது கரிகாலன் கொடுத்த ஒரு ஓலையை குந்தவியிடம் கொடுத்து வந்தியத்தேவனை குற்றமற்றவன் என்று நிரூபிக்கிறாள். இப்படி தன் வாழ்நாளில் அனைத்து மணித்துளிகளையும் வந்தியத்தேவனுக்காகவே செலவிட்டவள் என்று ஒருவள் இருந்தால் அது மணிமேகலை மட்டுமே. பிறகு ஒரு கட்டத்தில் இவள் இப்படி வந்தியத்தேவன் மீது பைத்தியக்காரத்தனமாக காதல் கொண்டதை உணர்ந்த கந்தமாறன் தான் கோபத்தில் வந்தியத்தேவனை கொன்றதாக சொல்ல அடுத்த கணமே பக்கத்தில் உள்ள வாளை எடுத்து கோபக்கனலோடு அதை கந்தமாறன் மீது வீசுகிறாள். அடுத்த நொடி மணிமேகலை மயக்கம் அடைகிறாள். பிறகு ஒரு சந்தர்ப்பத்தில் கந்தமாறனும் வந்தியத்தேவனும் தன் கண் முன்னாடியே உயிருடன் நின்ற போதும் அவர்கள் இறந்து கற்பனையில் தன்னுடன் பேசுவதாக எண்ணிக்கொள்கிறாள். ஆம், நிஜமாகவே மணிமேகலை தன்னிலை மறந்து புத்தி சுவாதீனம் இல்லாமல் போகிறாள். அந்த மன குழப்பத்தை சரி செய்வதற்காக செம்பியன் மாதேவி கோயிலுக்கு தன் தந்தை சம்புவராயருடன் போகும்போது வழியில் இரவில் தங்கும் இடத்தில் இருந்து காணாமல் போகிறாள் மணிமேகலை. பல இடங்களில் பல நாட்கள் தேடியும் கிடைக்காமல் போகிறாள்.
பிறகு பல நாட்கள் கழித்து வந்தியத்தேவனுக்கு ஒரு ஓலை வருகிறது. கந்தமாறன் அனுப்புகிறான். அந்த ஓலையில் மணிமேகலை கிடைத்து விட்டாள் என்றும் அவளை இறுதியாக ஒரே ஒரு முறை வந்து சந்திக்க வேண்டும் என்று கந்தமாறன் அந்த ஓலையில் குறிப்பிட்டிருக்கிறான். பிறகு மணிமேகலையை காண வந்தியத்தேவன் பயணப்படுகிறான். இவ்வாறு அந்த கதை முடிகிறது. இப்போது சொல்லுங்க, மணிமேகலையின் காதலுக்கு வந்தியத்தேவன் தகுதியானவனா? இந்த கள்ளம் கபடமில்லாத காதலுக்கு இந்த கதி வந்திருக்க வேண்டுமா? இந்த காதலை ஏன் மணிரத்னம் தன்னுடைய படத்துல வைக்கல அப்படின்னா, அவளுடைய காதலை சொல்லணும் அப்படின்னா அதுக்கே ஒரு தனி படம் எடுக்கணும், அதனால தான் அதை படத்துல வைக்கலையோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஒரு தலை காதல் அப்படிங்கிறது என்றைக்குமே ஒரு சோகமான முடிவை தான் கொடுக்கும். அப்படி ஒரு சோகமான முடிவு தான் நம்ம மணிமேகலைக்கும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். இதுதான் வந்தியத்தேவனை உயிருக்குயிராக காதலிச்ச மணிமேகலையுடைய நிலைமை பொன்னியின் செல்வன் அப்படிங்கிற நாவல்ல. சீக்கிரமாகவே அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். This is books of soul channel. இந்த சேனலில் book பற்றின review, summaries and book ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் போட்டுட்ருக்கேன். டைம் கிடைக்கும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.